வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து தேனி நேந்திரத்தை பற்றி ஒரு நண்பர் பேசி போட சொல்லியிருந்தா அப்படிங்க. நம்மளுக்கு தேனி நேந்திரம் எந்த அளவுக்கு ஈல்டு வருது, குண்டால் நேந்திரம் எந்த அளவுக்கு ஈல்டு வருது அப்படிங்கிறத வாங்க ரெண்டையுமே ஒரு எட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தேனி நேந்திரத்துலேருந்தே பாட்டு போயிடலாங்க. தேனி நேந்திரத்தை பொறுத்த அளவுக்கு பெருசாக முட்டாவளி போட வேண்டியது இல்லைங்க. அதாவது நம்ம கொடுக்க வேண்டிய உரங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொடுத்தாவே வந்து நம்மளுக்கு கரெக்டான நேரத்துக்கு வெட்டுக்கு வந்துருங்க. ரெண்டாவது இது வந்து நம்ம குண்டால் நேந்திர அளவுக்கு எடையை எதிர்பார்க்க முடியாதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் பதினாறு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும் தான் எடை வருங்க. மற்றபடிக்கு இதில் வந்து கண்ணறுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக வராதுங்க. ஒரு இருபது நாளைக்கு ஒரு டைம் அறுத்துட்டாவே போதுங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து கண் அல்ல கன்று வந்து சுற்றி பெருசாக எதுவும் வராதுங்க. ரெண்டாவது இதில் வந்து காயின்றதுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மடார்னு ஈனுச்சுன்னா நம்மளுக்கு வந்து முத்துறதும் டக்குன்னு முத்திருங்க. தேனி நேந்திர வாழை பொறுத்தளவுக்கு வண்டு மருந்து கம்பல்சரி அடிச்சே ஆகணுங்க. ஏன்னா தேனி நேந்திர வாழையில் வந்து மடார்னு இந்த ஊசி வண்டு இறங்கிருச்சுன்னா மரத்தை பூரா தொலை போட்டு உலக்காட்டிருங்க. இதை அடிக்காம விட்டோம்னா ஏகப்பட்டது வாழை வந்து சேதாரமாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு மாதத்து வாழைங்கிற போது தேனி நேந்திரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம வண்டு மருந்து வாங்கி அடிச்சுட்டோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு வாழை வந்து சேதாரத்துலேருந்து கொஞ்சம் தப்பிக்குங்க. இல்லைன்னா வா மரம் பூரா ரெண்டா ரெண்டாக முறிஞ்சு போயிருங்க. தண்டோட தண்டோட கத்திரிச்சு முறிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட வாழை சேதாரமாகுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாம் தேனி நேந்திரத்துக்கு வண்டு மருந்து அடிச்சு விட்ருவணுங்க. ரெண்டாவது இந்த காற்றுக்கு வந்து கண் கம்பல்சரி பெல்ட் கட்டி ஆகணுங்க. சித்திரை மாதத்து காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக வருங்க. அந்த டைமிங்லலாம் பார்த்திங்கன்னா கம்பல்சரி வாழை மரத்துக்கு பூரா பெல்ட்டு போட்டோம்னா தான் ஏதோ கொஞ்ச நாள் நம்ம வாழையை காப்பாற்ற முடியுங்க. இல்லைன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு மறுபடியும் வாழை சேதாரமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அதுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லைங்க. ரெண்டா ரெண்டாக முறிகிறதுக்கு பார்க்குங்க, இல்லைன்னா வேரோட பிடுங்குறதுக்கு பார்க்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழைக்கு பெல்ட்டு போடுறது நல்லதுங்க. தேனி நேந்திர வாழையை ஒரு மூணு மாதத்துல வந்து நடுப்பாறை மட்டும் நம்ம ஓட்டி விடுவோங்க. அது ஓட்டி விடுற போது பார்த்திங்கன்னா நம்ம நடுப்பாறை மட்டும் ஓட்டி விட்டு போட்டு அப்படியே விட்டுறணுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா டில்லரை விட்டு பெட்டு கட்டுவாங்க. அதாவது வாழையில் வந்து சைடில் பூரா மண்ணை கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி நேந்திர வாழைக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை கட்டக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம கட்டுற போது என்ன ஆகுங்கன்னா அந்த மண்ணு போய் அப்படியே அணைஞ்சு வர்ற போது மறுபடியும் என்ன ஆகுங்கன்னா நான் ஒரு அஞ்சாவது மாதங்கிற போது அந்த மண்ணுக்கு மேலே மறுபடியும் வாழையோட மண்டை வந்து மேலே வந்துருங்க. நம்ம என்ன தான் நம்ம வந்து மண் கட்டினாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து மேலே வராமல் நிற்காதுங்க. ரெண்டாவது அல்லக்கன்று வந்து அதிகமாக புடைக்கிறக்கு ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எப்போவுமே மண் கட்டக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாம் ஓட்டி விட்டோம்னா அப்படியே இருக்கிற மாதிரி தான் இது பண்ணணுங்க. நம்ம டெல்லர் விட்டு வாழைக்கு மண் கட்டுற காசுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு வேணுங்கிற உரத்தை எடுத்து நம்ம வாழைக்கு போட்டுக்கலாங்க. அந்த காசுக்கு நம்ம உரம் எந்த அளவுக்கு நம்ம வாழைக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வாழை வந்து ஒரு நல்ல ஒரு மகசூல் கிடைக்குங்க. ரெண்டாவது என்னென்னா நம்ம வந்து ஒரு கரெக்டான டைமிங்க உரத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமிங் போட்டால் தான் நம்மளுக்கு அதனோட ரிசல்ட் கிடைக்குங்க. ஒரு மூணு மாதத்துல ஒரு உரம் கொடுக்கணுங்க.
அப்புறம் அஞ்சாவது மாதத்துல ஒரு உரம் கொடுக்கணுங்க. வாழை ஈனி காய் விட்றக்கு ஒரு உரம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி இயற்கை உரம் கொடுத்தாலும் சரிங்க, செயற்கை உரம் கொடுத்தாலும் சரிங்க, அதுக்கான தண்ணியை வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணுங்க. எப்படிங்க நம்ம சோறு தின்னு போட்டு தண்ணி குடிக்காம விட்டா தொண்டை விக்கிக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்கு உரம் கொடுத்து போட்டு தண்ணி விடாம விட்டோம்னா வாழையோட வேர் பூரா வெந்து போகுங்க. கரெக்டாக மூணு நாளைக்கு ஒரு தண்ணி பாஞ்சே இருக்கணுங்க. அதாவது ஒரு நாள் தண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்த நாள் பொழுதா வரைக்குமே தண்ணி பாஞ்சிட்டே இருக்கணுங்க. காடு எந்த அளவுக்கு சொதம்ப ஈரமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த உரத்தை பூரா சாப்பிட்றக்க ஆரம்பிக்குங்க வாழை. தண்ணி எந்த அளவுக்கு கொடுத்தோமோ அந்த அளவுக்கு தான் வாழை வந்து நல்லா கொஞ்சம் நெகிருங்க உரத்தெல்லாம் எடுத்து. இல்லைன்னா வாழை வந்து அவ்வளோக்கு ஒன்றும் நெகராதுங்க. ஏன்னா உரம் வந்து சாப்பிட முடியாதுங்க வாழைனால. தண்ணி இருந்தால் மட்டும்தான் உரத்தை சாப்பிட முடியுங்க. அடுத்ததாக குண்டால் நேந்திரத்தை பார்த்துடலாங்க. அதாவது குண்டால் நேந்திரத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டைமிங் கொஞ்சம் அதிகங்க. அதாவது இது வந்து ஒரு ஆறு மாதங்கன்னா அது வந்து பன்னெண்டு மாதங்க. பன்னெண்டு மாதங்கிற போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாரும் வெயிட்டு நல்லா வருங்க. எடை வந்து என்ன சொல்கிறதுங்க, நம்மளுக்கு இந்த தேனி நேந்திரத்தை விட குண்டால் நேந்திரம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ வரைக்குமே நல்லா ஒரு எடை கொடுக்குங்க. நம்ம தார் கணக்கில் ஒரு ஆவரேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தார் வெட்டினோன்னா கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேலே நம்மளுக்கு நல்ல ஒரு எடை கிடைக்குங்க. அதாவது குண்டால் நேந்திரம். ஆனால் நம்மளுக்கு என்னென்னா இது மரம் வந்து கொஞ்சம் ஹைட்டாக போகிறதுனால ஒரு காற்று கசம்பு வந்தாவோ அல்லது ஏதாவது என்ன சொல்கிறதுங்க, இந்த மழை காலத்துலலாம் கொஞ்சம் சிரமங்க. இந்த மரம் ஹைட்டாக போய் ஏதாவது காற்று வந்துட்டா கொஞ்சம் நம்மளுக்கு பெல்ட் கட்டினாலுமே பார்த்திங்கன்னா சாயக்கூடிய வாய்ப்பு அதிகங்க. ஏன்னா நம்மளுக்கு இடையில பார்த்திங்கன்னா இது நம்பர் ஒன்றுங்க குண்டால் நேந்திரத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் இதுக்கு கொடுக்க வேண்டிய உரங்களில் பார்த்திங்கன்னா தேனி நேந்திரத்தை விடவே அதிகமாக உரம் கொடுக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்து வெள்ளாமைங்கிறதுனால அதிகமான உரத்தை இது எடுக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு மாதத்துல ஒரு உரம் கொடுக்கணுங்க, மறுபடியும் ஆறு மாதத்துல ஒரு உரங்க, அப்புறம் மூணாவதாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒம்பது மாதத்துல ஒரு உரங்க, அப்புறம் கடைசியில் காய் விட்றக்குங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு உரத்துக்கு மேலே வந்து இது எடுக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எடையும் இது கிடைக்குங்க. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வருஷத்து வெள்ளாமைங்க, அதிகமான உரத்தை வாங்கியே தான் தீருங்க. கம்பல்சரி இதுக்குமே வண்டு மருந்து அடிச்சே தான் ஆகணுங்க. குண்டாலேந்திர வாழை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அல்லக்கன்று பெருசாக அவ்வளோக்கு ஒன்றும் தலையாதுங்க. வந்தாலுமே பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் நம்ம அல்லக்கண்ணே அறுக்கிற மாதிரி இருக்குங்க. ரெண்டாவது நம்ம உரம் கொடுக்குறதும் அப்படித்தாங்க. நம்ம கன்று போட்டதுலேருந்து மூணாவது மாதத்துல பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உரம் வந்து மண்ணை பறித்து கொடுக்கணுங்க. நம்ம மண்ணை பறித்து உரம் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு நல்லா வாழையை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்குங்க. ரெண்டாவது வாழையோட வளர்ச்சியும் நல்லா கிடைக்குங்க. ஏன்னா நம்ம மண்ணை போட்டு மூடிட்டோம்னா நம்ம அந்த உரத்தோட சத்து பூரா வெளியே வேறு எங்கேயும் போகாதுங்க, மண்ணுக்குள்ளேயே அமுந்துக்குங்க. மற்றபடிக்கு எங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த உரத்தோட சத்து போகாதுங்க. நம்ம தண்ணி விட்டோணுங்க அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட உரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வாழைக்கு வேணுங்கிற சத்துக்களை பூரா எடுத்து கொடுத்துருங்க. நம்ம பெருசாக வந்து அடுத்த மூணு மாதம் கழித்து மறுபடியும் உரம் கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் தொடர்ந்து கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. அப்புறம் அடுத்த ஆறு மாதத்துக்கு மேலே வேணால் வந்து கண்டினியூவாக உரம் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு உரம், அப்புறம் மறுபடியும் ஒரு இருபது நாளைக்கு ஒரு உரம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி வருங்க. அதே மாதிரி குண்டால் நேந்திரமாகட்டுங்க, தேனி நேந்திரமாகட்டுங்க, ரெண்டு வாழையிலையுமே பார்த்திங்கன்னா பூ முறிக்கிறது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணுங்க. எப்படின்னு சொல்கிறேன்னா, அதாவது இப்போ ஒரு இரநூறு பூ ஒரே முட்டை வந்துச்சுன்னா நம்ம இரநூறு பூவுமே பார்த்திங்கன்னா ஒரே முட்டை வெட்டி விட்ருவோணுங்க. நம்ம வந்து பிச்சு பிச்சு வெட்டக்கூடாதுங்க. எப்போவுமே ஒரு மூணு பூ வருது நாலு பூ வருது அப்படின்ட்டு போய் வாழைக்காட்டில் போய் நம்ம வெட்டிகிட்டு இருக்கக்கூடாதுங்க.
ஒரே முட்டை ஒரு இரநூறு பூ சேர்ற வரைக்கும் விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் இரநூறு பூ சேர்ந்ததுமே பார்த்திங்கன்னா ஒரே முட்டை அந்த இரநூறு பூவையுமே அரைக்கி விட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக விளைவிக்கிற போது ஒரு இரநூறு தார் வெட்டி எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம குண்டால் நேந்திர வாழைக்காட்டுக்குள்ளேயே ஊடு பயிராக ஏதாவது வெள்ளாமை பண்ணலாமான்னா பண்ணலாங்க. அதாவது தட்டைப்பயிர் ஊனி உள்ளாங்க. அது வந்து ஒரு நல்ல வருமானம் கொடுக்குங்க. ரெண்டாவது நம்மளோட தோட்டத்துக்கு நல்லா எருவும் ஆகுங்க வாழைக்காட்டுக்கு. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊனி விட்டோம்னா ஒரு மூணு மாதத்துல வந்து அது காப்புக்கு வந்துருங்க. ஏதோ ஓரளவுக்கு நல்லா விலை இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒரு நல்ல வருமானம் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து வர வருமானத்தை எடுத்து ஏதோ நம்ம வாழைக்காட்டுக்கு உரம் போடுறதுக்கோ மற்ற ஏதாவது வீட்டு செலவுக்கோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்குள்ள போட்டிருந்த தட்டச்செடி காப்பு நின்றதுமே பார்த்திங்கன்னா நம்ம அப்போவே ரொட்டோட்டர் கூப்பிட்டு வந்து ஓட்டி விட்டுருலாங்க. நம்ம ரொட்டோட்டரை வந்து ஓட்டுறதுனால என்ன ஆகுன்னா நம்மளுக்கு இந்த தட்டச்செடியோட வேர், ரெண்டாவது அந்த மேலே இருக்கிற அந்த தலையெல்லாம் கட்டாயி காட்டுக்குள்ள வர வரும்போது நிறைய நம்மளுக்கு உரமாக மாறுதுங்க. தட்டச்செடியோட வேர்லேயும் பார்த்திங்கன்னா அதிகமாக நைட்ரஜன் சத்து இருக்குதுங்க. அந்த நைட்ரஜன் சத்து வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு நல்லா வளர்ச்சி கொடுக்கக்கூடியதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தட்டச்செடி ஊனலாங்க. அதாவது குண்டல் நேந்திரத்தை பொறுத்த அளவுக்கு இதுலேருந்து நம்மளுக்கு ரெண்டு பயன்பாடுகள் கிடைக்குதுங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தட்டச்செடியிலேருந்து ஒரு நல்ல வருமானம் எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தட்டச்செடியிலேருந்து நம்மளுக்கு வாழைக்கு ஒரு நல்ல உரத்தை கொடுத்த மாதிரியும் ஆச்சுங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்குற போது என்னாங்கன்னா நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து போடணுங்கிறது இல்லைங்க உரம். நம்ம தட்டச்செடி ஓட்டி விட்டாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு வாழையெல்லாம் நல்லா வளர்ச்சி கிடைக்குங்க. ரெண்டாவது அந்த தட்டச்செடியில் வர்ற வருமானத்தை வச்சே பாதிக்கு நம்ம உரம் கொடுத்துடலாங்க வாழைக்கு பூராமே. குண்டால் நேந்திரையாகட்டும் தேனி நேந்திரையாகட்டுங்க ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஏதாவது போடுறதுக்கு பட்டம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பட்டம் இருக்குதுங்க. அதாவது இது வந்து ஐப்பசி மாதம் போடணுங்க. ஐப்பசி மாதம் போட்டோம்னா நம்மளுக்கு தேனி நேந்திரம் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஆறாவது மாதத்துல நல்லா ஒரு ஈனி நம்மளுக்கு எட்டாவது மாதத்துக்கு நல்லா வெட்டுக்கு வந்துருங்க. அதே குண்டால் நேந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு மாதம் ஆயிருங்க. நம்ம நம்ம பன்னெண்டு மாதங்கிற போது அது பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் இந்த மாதிரி டைமிங்கில் தான் நம்மளுக்கு வெட்டுக்கு வருங்க. சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கக்கூடிய டைமிங்க. அந்த டைமிங்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே காயும் வருங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு ரேட்டு நல்லா கிடைக்குங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரமாகட்டும் தேனி நேந்திரமாகட்டுங்க அது வந்து என்ன சொல்கிறதுங்க, ஒரு பட்டமே இல்லாத அளவுக்கு இப்போ போயிட்டுருக்குதுங்க. இப்போ வந்து ரெகுலராக ரேட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இப்போ போயிட்டுருக்குதுங்க. முன்னமே பார்த்திங்கன்னா விலையேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க. இந்த டைம் ஓணம் இல்லாதனால பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்து லாஸ் ஆகி இப்போ வந்து விலை ஏறி இருக்குதுங்க. உங்களுக்கு தேனி நேந்திர வாழை ஓட்டால் நல்லா வாழை இடம் வருதா அல்லது குண்டால் நேந்திர வாழை ஓட்டால் நல்லா இடம் வருதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.